நாம் புளியோதரை, லெமன் ரைஸ் செய்தாலும் இதை சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மொறு மொறு பக்கோடா செய்வதற்கு இரண்டு கப் கடலை மாவு, ஒரு கப் அரிசி மாவு, ஐந்து பல் பூண்டு, இந்த அளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சிறிது கருவேப்பிலை எடுத்து விடலாம். நாம் பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாயை கரகரப்பாக மிக்சியில் அரைத்து எடுத்து விடலாம். நாம் பூண்டை தோலுடனே அரைத்து சேர்த்தால்தான் பக்கோடா அருமையாக வரும். நாம் பக்கோடாவிற்கு மாவு பிசையும் போது இப்படி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து விடலாம். அரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து விடலாம். நாம் மாவிற்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இரண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில். நாம் ஆயில் சேர்த்து மாவு பிசைவதால் பக்கோடா கிறிஸ்பியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு, மசால் பொடி, ஜீரகத்தை எண்ணெயுடன் நன்றாக மிக்ஸ் செய்த பின் நாம் இடித்து வைத்திருக்கும் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். இதனுடன் இடித்த பூண்டை சேர்த்து விடலாம். இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்த பின் நாம் கடலை மாவு, அரிசி மாவை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு கப் கடலை மாவிற்கு ஒரு கப் அரிசி மாவு சரியாக வரும். நாம் மாவு சேர்த்து கைகளால் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் மசாலாவுடன் மாவு நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் சிறிதளவு தண்ணீர் தெளித்து தளர்வாக பிசைந்து எடுத்து விடலாம். நாம் கெட்டியாக பிசைந்தால் பக்கோடா கிறிஸ்பியாக வராது. சற்று தளர்வாக பிசைய வேண்டும். நாம் மிக குறைவாக தண்ணீர் தெளித்து பிசைந்து விடலாம். நாம் மாவுடன் கருவேப்பிலை சிறிது சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு இந்த அளவு தளர்வாக இருந்தால்தான் எண்ணெயில் போடும்போது சரியான பதமாக இருக்கும். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் நன்றாக காயவும் பக்கோடாவை போட்டுவிடலாம். எண்ணெய் இந்த அளவு நன்றாக காயவும் பக்கோடாவை உதிரி உதிரியாக போட்டுவிடலாம். நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து பக்கோடாவை பொரித்து எடுத்து விடலாம். பொன்னிறம் ஆனதும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் கடைகளில் கிடைக்கும் பக்கோடா போலவே அருமையாக இருக்கும். ஒரு வாரம் வரை கிறிஸ்பியாகவே இருக்கும். நாம் மாவு பிசையும் போது எண்ணெய் சேர்ப்பதால் மிக கிறிஸ்பியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு இரண்டு பக்கமும் பொன்னிறம் ஆனதும் நாம் பக்கோடாவை எடுத்து விடலாம். நாம் அனைத்து பக்கோடாவையும் பொரித்து எடுத்து விடலாம். நம் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தாலும் அருமையாக இருக்கும்.
நாம் கடைசியாக கருவேப்பிலை சிறிது எண்ணெயில் பொரித்து பக்கோடாவில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் கிடைப்பது போலவே மொறு மொறு பக்கோடா அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொறு மொறு பக்கோடாவை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பக்கோடாவை நாம் பால் சாதம், ரசம் சாதம், குழம்பு சாதத்திற்கு சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும். நாம் புளியோதரை, லெமன் ரைஸ் செய்தாலும் இதை சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா நன்றாக ஆறவும் நாம் இப்படி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைத்தோம் என்றால் பத்து நாள் வரை மிக அருமையாக இருக்கும். நாம் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்தோம் என்றால் நாம் தேவைப்படும் போது எடுத்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொறு மொறு பக்கோடாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.